வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து தலைமன்னார்ல அமைந்திருக்கிற ஒரு தீவுக்கு தான் நாங்க போக போறோம். அதில் நீங்கள் பார்வையிடும் போது காணக்கூடியதாக இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு நீட்டுக்கு ஒரு பாதை மாதிரி உங்களுக்கு தெரியுது. அந்த பகுதிக்கு தான் நான் இப்ப போக போறேன். அது வந்து கிட்டத்தட்ட இங்க இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் நாங்கள் நடக்க வேண்டியிருக்கும். இடையிடையில இருக்கிற சிறப்பு விடயங்களை எல்லாம் காண்பிக்கிறேன், முழுமையா நீங்க பார்வையிடுங்க. அதுதான் ராமர் பாலம் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. ராமர் பாலம் பகுதி முழுமையாக பார்வையிட முடியுமா இருந்தால் போய் பார்ப்போம். போகக்கூடிய அளவு தூரம் நாங்க போவோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். இந்த பாதை வந்து மணல் பாதையா காணப்படுது. இதுல நாங்கள் குறிப்பிட்ட அளவு தூரம் செல்ல வேண்டியிருக்கும். இந்த பாதையில போவோமாக இருந்தால் நாங்கள் போக வேண்டிய இடம் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல வந்து வரும். அது தவிர முக்கியமான விடயம், நீங்கள் வாகனத்திலேயோ அல்லது மோட்டார் சைக்கிளிலோ வருவீர்களாக இருந்தால் இந்த பகுதியில வந்து வாகனம் உட்செல்ல தடை என்று போடப்பட்டிருக்குது. இதுக்கு வெளியாலேயே நீங்கள் உங்களுடைய மோட்டார் சைக்கிள் வாகனங்களை நிறுத்திவிட்டு நீங்கள் நடந்து இதுல வரணும். டூரிஸ்டாக வெளி வாரவர்களுக்கு டிராக்டர் மூலம் கொண்டு போற ஒழுங்கு வசதிகள் ஏதோ இருக்குது. அது நீங்கள் இதுல வந்து கதைச்சு பெற்றுக்கொள்ள முடியும். புராண மற்றும் வரலாற்று கோட்பாடுகளை ஒன்றாக இணைக்கும் சில வரலாற்று கட்டமைப்புகள் மட்டுமே உலகம் முழுவதும் உள்ளன. ராமர் சேது என்று அழைக்கப்படும் ஆதாம் பாலம் அத்தகைய கட்டுமானங்களில் ஒன்றாகும். மேலும் ராமர் சேதுவை தேசிய நினைவு சின்னமாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் உள்ளது. ராமர் சேது பாலம் என்பது இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள பாம்பன் தீவு அல்லது ராமேஸ்வர தீவு மற்றும் இலங்கையில் உள்ள மன்னார் தீவு ஆகியவற்றுக்கிடையே உள்ள இயற்கை கனிய வளங்கள் நிறைந்த பகுதியாகும். இந்த பாலம் இந்து புராணங்களின் படி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமர் சேது பாலத்தின் வயதை கண்டறியும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் இந்த அமைப்பு விஞ்ஞானிகளையும் கவர்ந்துள்ளது. ராமர் சேது அல்லது ஆதாம் பாலம் என்று தமிழ்நாட்டில் உள்ள பாம்பன் தீவை இலங்கையில் உள்ள மன்னார் தீவுடன் இணைக்கும் ஒரு தரை பாலத்தை போன்ற ஒரு அமைப்பாகும். பாலத்தின் மொத்த நீளம் சுமார் ஐம்பது கிலோமீட்டர். இந்த ஆதாம் பாலமானது மன்னார் வளைகுடாவையும் பாக் ஜலசந்தியையும் பிரிக்கிறது. இவற்றுள் சில மணல் திட்டுகள் வறண்டு கிடக்கின்றன. மேலும் இந்த அமைப்பு சுற்றியுள்ள கடல் மூன்று அடி முதல் முப்பது அடி ஆழம் வரை ஆழமற்றதாக உள்ளது. பல அறிவியல் அறிக்கையின்படி பாலம் ஆயிரத்தி நானூற்றி எண்பதாம் ஆண்டு வரை இந்த பாலமானது கடல் மட்டத்திலிருந்து முற்றிலும் மேலே இருந்தது. ஆனால் அந்த பகுதியை தாக்கிய சூறாவளியால் பாலம் சேதமடைந்து பதினைஞ்சாம் நூற்றாண்டு வரை கால்வாய் அமைக்க திட்டமிடப்பட்ட இந்த பகுதியானது கால்நடை பாதையாகவே இருந்தது. இந்த பாலம் முன்பு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே நில பிணைப்பாக இருந்தது என்பதற்கு புவியியல் சான்றுகள் உள்ளன.
இந்த பாலம் சுண்ணாம்பு கற்களால் ஆனதென்றும் பவளப்பாறைகளின் நேரியல் வரிசை என்றும் ஆய்வுகள் உள்ளன. இது ராமேஸ்வரம் முழுவதும் சிதறி கிடக்கும் மிதக்கும் பாறைகளால் ஆனது என்பதற்கான ஆதாரமும் உள்ளது. மேலும் எரிமலை பாறைகள் தண்ணீரில் மிதக்கும் என்று நம்பும் அறிவியல் கோட்பாடுகள் உள்ளன. எதற்காக சேது திட்டம்? பவளப்பாறைக்கு அருகில் உள்ள கடல் நீர் மிகவும் ஆழமற்றதாக இருப்பதால் கப்பல்களின் வழி செலுத்த சாத்தியமற்றது. இதன் காரணமாக கப்பல்கள் இலங்கையை அடைய சுற்றுப்பாதையில் செல்ல வேண்டும். இலங்கையில் பாம்பன் தீவிலிருந்து மன்னார் தீவு வரை குறுக்கு வழியாக சேது சமுத்திர திட்டம் முன்மொழியப்பட்டது. ஆனால் இந்த திட்டத்தால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கும் இயற்கை பறவைகள் அழியப்படலாம் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கூறினார்கள். ராமர் சேது பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக பாம்பன் கணவாயை ஆழப்படுத்தி சேது சமுத்திர திட்டம் செயற்படுத்த திட்டமிடப்பட்டாலும் திட்டம் இன்னும் கிட்டப்பில் உள்ளது. இந்த பாலம் ஏழாயிரம் ஆண்டுகள் பழமையானது என கடல்சார் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது மன்னார் தீவு மற்றும் தனுஷ்கோடிக்கு அருகில் உள்ள கடற்கரைகளின் கார்பன் முறையில் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அறிவியல் உண்மைகள், வரலாற்று மற்றும் புராண முக்கியத்துவம் பார்ப்போமாக இருந்தால் ராமர் சேது முதலில் வால்மீகியின் ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஒரு இந்து இதிகாசம். ராமர் அவரது மனைவி சீதையை மீட்பதற்காக இலங்கைக்கு வருவதற்காக நலனின் அறிவுறுத்தல்களுடன் ராமரின் வானரை சேனையால் இந்த பாலம் கட்டப்பட்டதாக நம்பப்படுகின்றது.
இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் ராமர் பாலத்துக்கு போறதுக்கு அரைவாசி தூரம் நாங்க நடந்து வந்துட்டோம். இங்கால வந்து பெருகடல் அலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு போசாக அடிச்சு கொண்டிருக்கோம். இது பெருகடல், இங்கால வந்து சிறுகடல். நாங்கள் இப்ப செல்ல வேண்டிய இடம் வந்து அதுல பாத்தீங்கன்னா தெரியும் ராமர் பாலம். இப்பொழுது அதை நோக்கி மிச்சம் இருக்கிற எஞ்சிய தூரங்களை நாங்க நடப்போம். வாங்க போவோம் தொடர்ந்து.
புராணத்தின்படி மிதக்கும் கற்களை பயன்படுத்தி இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதில் ராமனின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது எனவும் அதனால் இது மூழ்காது எனவும் கூறப்படுகிறது. ராமாயணத்தின்படி கிமு ஏழாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை ராமர் சேது பாலம் ராமரால் கட்டப்பட்டது. அனுமான் தலைமையிலான வானரங்கள் படையின் உதவியுடன் இலங்கையை சென்றடைய இது கட்டப்பட்டது. எப்போது முதல் இந்து மதத்தில் ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள லங்கா இன்றைய இலங்கை என்றும் ராமர் சேது பாலம் ராமரால் கட்டப்பட்டதென்றும் பரவலாக நம்பப்படுகிறது. இருப்பினும் சமஸ்கிருத ஆதாரங்களின்படி இரண்டிற்கும் இடையே வேறுபாடு உள்ளது. குறிப்பாக தென்னிந்தியாவில் சோழ வம்சத்தின் ஆட்சியின் போது இந்த நம்பிக்கை பரவலாக ஊக்குவிக்கப்பட்டது. ராமர் சேது பாலம் மர்மமான உண்மைகள். ராமர் சேது என்பது மனிதனால் உருவாக்கப்பட்ட பாலமா என்ற விவாதம் பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இருப்பினும் பாலம் அதை பற்றி பல ஆச்சரியமான உண்மைகளை கொண்டுள்ளது மற்றும் அவை பின்வருமாறு. ராமர் சேது பாலமானது ஆதாம் பாலம் அல்லது நளசேது என்றும் அழைக்கப்படுகிறது. ராமாயணத்தில் பாலத்தை வடிவட வடிவமைத்த கட்டிடக் கலைஞர் நளன் என்பதால் இது நளசேது என்றும் அழைக்கப்படுகிறது. கடற்கரைகளின் கார்பன் பல கணக்கீடு மற்றும் கடல்சார் ஆய்வுகள் ராமாயணத்தின் காலகட்டத்துடன் அவை ஒத்துப்போகும் கால அளவை வெளிப்படுத்துகின்றன. ராமர் சேது ஏன் ஆதாம் பாலம் என்ற கேள்விக்கு பாலம் முதலில் இபின் கோர்னாத் பேயின் ராச்சியம் என்ற புத்தகத்தில் இடம்பெற்றது. இதில் இது கடல் பாலம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதாம் பூமியில் விழுந்த போது இலங்கையில் உள்ள ஒரு மலையில் விழுந்ததாக நம்பப்படுவதால் அது ஆதாமின் சிகரம் என்று குறிப்பிடப்பட்டது. ஆயிரத்தி முப்பதில் வாழ்ந்த ஈரானிய அறிஞர் அல் பெருனி இதை விவரித்துள்ளார். ராமர் சேது பயணமும் ஆய்வும். ராமேஸ்வரத்தையும் இலங்கையையும் இணைக்கும் சுண்ணாம்பு கற்கள் சங்கிலியை ஆராய்வதற்காக விஞ்ஞானிகள் மற்றும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் ராமர் சேது பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பயணம் சுண்ணாம்பு கற்களின் பம்புகள், அதன் புவியியல் மாற்றம் மற்றும் இந்த எட்டு கிமி பாலத்தின் பல்வேறு அம்சங்களை புரிந்து கொள்வதை நோக்காக கொண்டது. பாலம் மனிதனால் உருவாக்கப்பட்டதா என்பதை சரிபார்த்து நீண்டகால புராண விவாதத்தை தீர்ப்பதே திட்டத்தின் நோக்கமாகும். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை ராமர் சேது ஒரு இயற்கை உருவாக்கம் என்று கூறியது. இந்திய அரசு எஸ் ஐயின் ஆதரவின் மூலம் ராமர் கட்டிய கட்டிடத்திற்கு வரலாற்று ஆதாரம் இல்லை என்று உச்ச நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தது. இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இந்திய தொல்லியல் துறையின் கீழ் வரும் தொல்லியல் தொடர்பான மத்திய ஆலோசனை குழு ராமர் சேது எப்படி எப்போது உருவாக்கப்பட்டது என்பதை கண்டறியும் ஆய்வு திட்டத்திற்கான முன்மொழிவை ஒப்புதல் அளித்தது. அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் கோவாவை தளமாக கொண்ட நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஓர்கனைஸ்டர் ஆகியவை ஆடம்ஸ் பிரிட்ஜ் உருவாவதற்கான முழு செயல்முறைகளையும் கவனம் செலுத்துகின்றன. ராமர் சேதுவை சுற்றி இருக்கும் நீரில் மூழ்கிய குடியிருப்புகள் போன்ற வேறு சில உண்மைகளையும் இந்த ஆய்வு ஆராயும். ராமர் பாலம் வானரப்படைகளால் கட்டப்பட்டதென்று வால்மீகி எழுதியுள்ளார். வானத்திலிருந்து பார்க்கும்போது ராமர் பாலம் தெரிகிறது. நாசா முதலில் இதை உறுதி செய்தது, இந்தியாவும் உறுதி செய்தது. சேது சமுத்திர திட்டம் மூலம் அந்த பாலத்தை உடைக்க காங்கிரஸ் அரசு நடவடிக்கை தொடங்கியது. உடைந்தது என்னவோ எந்திரங்கள் தான். ஒரு கட்டத்தில் தலையில் துண்டை போட்டு வெளியேறியது காங்கிரஸ் அரசு. வானரங்கள் என்பது மனிதனுக்கும் மந்திக்கும் நடுவில் அழிந்து போன உயிரினமாக இருக்கலாம். யானைகள் பெரிய கோவிலை கட்ட உதவுகின்றன என்று படித்தோம் அல்லவா? போர்களில் யானைகளும் குதிரைகளும் பங்கேற்ற போது வானரங்கள் பங்கேற்றதையும் மறுக்க முடியாதல்லவா?
சமீபத்திய ஒரு செய்தியில் இருநூற்றி ஐம்பது நாய்க்குட்டிகளை இரண்டு குரங்குகள் கொன்ற சம்பவத்தை நாம் அறிந்திருக்கின்றோம் அல்லவா? நூற்றுக்கணக்கான குரங்குகளை போரில் இறங்கினார் எதிரியால் சமாளிக்க முடியும் என்று நினைக்கிறீர்களா? நேர்த்தியாக இல்லாத வானரத்தின் குருட்டு தாக்குதலை பயிற்சி பெற்ற ஒருவனால் சமாளிக்க முடியாது. வானரங்களை பயிற்றுவித்து வேலை வாங்குவதே ஒரு விஷயமே அல்ல. மிதக்கும் ஒரு வகை பாறைகள் காலம் செல்ல செல்ல நீரில் பாறைகள் ஊறி உடைந்து மணத்திட்டுகளாக மாறியுள்ளன. பாறைகளின் தூள்கள் தான் பாறைகளில் பாறைகள் பாறைகளின் தூள்கள் தான் மணல் என்பது அறிவியல். ராமர் பாலம் உள்ளது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதை கட்டியவர் குழப்பம் தேவையில்லை. உங்களிடம் மறுக்க போதுமான ஆதாரங்கள் இல்லை. அதனால் வால்மீகி கூற்றை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதி தான் ராமர் பால பகுதி என்று சொல்லப்படுகின்றது. நாங்கள் இதுல வந்த மீனவர் இரு இரண்டு பேரை சந்திச்சு நாங்கள் கேட்டிருந்த நாங்கள் ராமர் பாலம் எது என்று சொல்லி, ஆனால் இந்த பகுதி தான் ராமர் பால பகுதி என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். நாங்கள் வரும் பொழுது பாலம் வந்து ஏதோ கேடெல்லாம் போட்டு பெரிதாக பாலம் மாதிரி இருக்கும் என்று நினைச்சு தான் இங்கே வந்த நாங்கள். ஆனால் அப்படி அல்ல, இந்த மண் புட்டிகள்லாம் இதைத்தான் கூறுகிறது. இதுதான் அந்த ராமர் பால பகுதி என்று கூறப்பட்டிருக்கு. இத்துடன் நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். இனி அடுத்தடுத்த காணொலிகளை நாங்கள் சந்திப்போம். மன்னார் முழுவதுமான பிரசித்தி பெற்ற இடங்களை நாங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு காணொலியிலையும் காண்பிக்க இருக்கிறோம். முழுமையாக பார்வையிடுங்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு முக்கியமான விடயம், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம்.